கர்த்தாவே, உமக்கு நன்றி. இந்த சாயங்கால வேளையில் உமது நாமத்தின் மகிமையை வெளிப்படுத்தும்படியாக தேவரீர் என்னை தெரிந்து கொண்ட நோக்கத்தை நான் இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்த என்னை அறிந்த, என்னை தெரிந்த, என் தாயின் கருவில் வருவதற்கு முன்னே உன்னை நான் அறிந்தேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த நாளில் என்னை அறிந்தபடியினால் உந்தன் நாமத்தை நான் மகிமைப்படுத்தும்படியாக கிருபை செய்ததற்காக உமக்கு கோடி கோடி நன்றி தகப்பனே. நன்றியால் உமக்கு துதிப்பாடி நாள்தோறும் புகழ் பாடி என்ற பாடல்களை நாங்கள் தினந்தோறும் பாடி உம்மை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற படியால் அது உமக்கு நன்றி. நீர் செய்த அன்பு, இரக்கம், புண்ணியம். நான் இன்று தலைப்பாக பேச வேண்டிய செய்தி என்னவென்றால், தேவன் நம்மை மனுஷ குலத்தை உருவாக்கிய நோக்கம் என்ன என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த உலகுக்கு நான் எடுத்து காட்டக்கூடிய ஒரு அறிவுரை. தேவன் நம்மை உருவாக்கிய நோக்கம் என்னவென்றால், நாம் வேதத்தில் பார்த்து நமக்கு மறைவானதும் ஒளிவானதும் அல்ல, தெளிவானது. அதை நாம் நன்றாக வாசித்து அதை யோசித்து செயல்படுவோமானால் இந்த பூமியிலே நீடித்த நாட்களாகவும் நிலைத்தும் வாழ நமக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார் நம்மை. ஏனென்றால் தன் பிள்ளை தன் தகப்பன் என்ற உறவு நமக்கு இந்த பூமியிலே நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்தில் தன் தகப்பன் தன் பிள்ளை மேல் எவ்வளவு பாசம் வைக்கிறாரோ அவ்வளவு பாசத்தை காட்டிலும் அதிகமாகவே நம் தேவன் நம்மேல் பாசம் வைத்திருக்கிறார் என்பதுதான் என்னுடைய உண்மையான உறுதியான நம்பிக்கையான விசுவாசமான ஒரு கோரிக்கை. என்றால் தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, நான் உன் தாயின் வருவில் கருவில் நீ உருவாகுவதற்கு முன்னமே உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த வார்த்தை நாம் மனுஷனாக உருவாகுவதற்கு முன்னமே நாம் தேவனுடைய ஆவியிலே கலந்திருக்கிறோம். அப்பொழுதுதான் நம்மை அவர் தீர்மானித்திருக்கிறார். நம் மகன் நம் பிள்ளை என்ற பாசத்தை நம்மேல் கொட்டி இருக்கிறார். அதை நாம் யாராலும் மறுக்க முடியாது. இன்று நான் இந்த இடத்தில் நின்று தேவனுடைய வார்த்தையை பேசுகிறேன் என்றால் அது தேவன் தீர்மானித்த ஒரு தீர்மானம். இது என்னுடைய தீர்மானமும் அல்ல, என்னுடைய நோக்கமும் அல்ல. என்னுடைய எண்ணம் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தும் போது, உலகத்தில் இருக்கும்போது உலக காரியங்கள், உலக சித்தங்கள், உலக நோக்கங்கள், உலக வழிகளில் நடந்து கொண்டிருந்த என்னை தேவன் தேடி பிடித்து மகனாக அழைத்து இன்று அவருடைய வார்த்தையை, அவருடைய வசனத்தை, அவருடைய சத்தியத்தை அறிந்து அதை தியானிக்கும்படியாக கிருபை செய்ததற்காக இந்த நாளில் நான் நன்றியை ஏறெடுக்கிறேன். என் தகப்பன் எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்பை நான் அவருக்கு என்றென்றும் மறவாமல் துதிப்பேன், சோத்தரிப்பேன். இதை மக்களுக்கு எடுத்து விவரிப்பேன். இதை எனக்கு சொல்வதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த நேரத்திற்கும் இந்த ஸ்டுடியோவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் அறிவிக்கிறேன். ஏனென்றால் நான் எங்கேயோ இருந்த என்னை தேடி பிடித்து என் ஆண்டவர் அழைத்தார். அழைத்தது உண்மை என்றால் நீர் என்னை வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் அநேக நாள் தேவனிடத்தில் நான் ஜெபம் பண்ணி கேட்டேன். என் தேவன் எனக்கு சாட்சி கொடுத்திருக்கிறார். உன்னை உருவாக்கினா நான் உன்னை உயர்த்துவேன், உன்னை வெளிப்படுத்துவேன் என்று எனக்கு கொடுத்த தரிசனத்தின்படி இன்று அவர் வெளிப்படுத்தி வருகிறார். அதை நான் அறிந்து வருகிறேன். அதை இன்று வெளிப்படுத்தி வருகிறேன். சாட்சிகள் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கிறது. ஆனால் நான் ஒவ்வொரு அடியாக வளர வாஞ்சிக்கிறேன். ஒவ்வொரு நாளைக்கும் என்னுடைய சாட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல நான் திட்டமிடுகிறேன். நான் ஆலயம் கட்ட வேண்டும், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் என் நோக்கத்தில் இருந்தது இல்லை. ஆனால் தேவனே என்னோடு பேசி, நீ ஆலயம் கட்ட வேண்டும், ஊழியம் செய்ய வேண்டும், எனக்கென்று நீ ஜீவிக்க வேண்டும் என்று என்னோடு எனக்கு தரிசனம் கொடுத்தார். என் தேவனோடு நான் போறேன். ஐயா, என் நான் ஏழை, நான் ஒரு கோழை, என்னால் முடியாது என்று சொன்னேன். ஆனால் தேவன் என்னை விடவில்லை. நீ இதை செய்ய வேண்டும், அது நீ அல்ல, அது நானே என்று சொன்னார். அந்த வார்த்தை இன்று நிறைவேறி கொண்டு வருகிறது. நான் அதை அறிந்து உணர்ந்து வருகிறேன். ஆனால் இன்று நான் அதை தொடர்ந்து பயணம் செய்ய நான் வாஞ்சிக்கிறேன். என் வாஞ்சியை கர்த்தர் நிறைவேற்றுவாராக. நான் அந்த ஆலயம் கட்டுவதற்காக அநேக பாடுகளும் அநேக உழைப்புகளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இதற்கு உதவி செய்வதற்கு தேவன் பல உள்ளங்களில் பேசுவார் என்றும் பல இருதயங்களில் அவர் செயல்படுவார் என்றும் நான் விசுவாசிக்கிறேன். என் விசுவாசம் ஒரு நாளும் ஒருபோதும் வீண் போவாது என்று நான் நம்பி என் கர்த்தருக்கு முன்பாக இதை சாட்சியாக நான் இந்த உலகத்துக்கு அறிவிக்கிறேன். இப்போதைக்கு இந்த அடியனாகிய நான் இந்த நாளில் என்னை உருவாக்கினதற்கும் இதை பேச செய்ததற்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் மேலெடுத்து.